Adupadi Kaimanathala இந்த இறாலை வச்சு ஒரு ஸ்டார்டர் எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து ஒரு 100 கிராம் இறால் எடுத்திருக்கேன். கார்ன்ஃப்ளவர் பவுடர், கார்லிக் பவுடர். இப்போ வந்து அளவு வந்து கார்லிக் பவுடர் ஒரு அரை ஸ்பூன், மிளகுத்தூள் நைஸாக நுணுக்கிறது ஒரு அரை ஸ்பூன், பூண்டு வந்து நைஸாக அரிஞ்சு ஒரு 3 துண்டு பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு, கார்ன்ஃப்ளவர் பவுடர் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு. இது வந்து பெரிய ஸ்பூனில் வச்சுருக்கேன். பட்டர் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு. இது எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். முட்டை கடைசியாக இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு முட்டையை ஒன்று அடித்து அதில் ஊற்றணும். பூண்டு அரிஞ்சு போட்டிருக்கேன் நைஸாக. கார்ன்ஃப்ளவர் பவுடர், தேவையான அளவுக்கு உப்பு, மிளகுத்தூள் ஒரு அரை ஸ்பூன், கார்லிக் பவுடர் ஒரு அரை ஸ்பூன். இது எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணணும் முதல்ல. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா உப்பு எல்லாம் கலர்ற மாதிரி கலந்து மிளகு எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு இது பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு முட்டை, ஒரு முட்டையை எடுத்து இதில் ஊற்றணும். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10-15 நிமிஷம் ஊறணும். ஊறின பிறகு எண்ணெய் காய வச்சு பொரித்து எடுக்கணும். ப்ரான் வந்து நல்லா ஊறினா நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ ஒவ்வொன்றா போடணும். இல்லை, ஈஸியான ரெசிபி இது. ரொம்ப காரமும் இருக்காது. நல்லா சாஸ் வச்சு தொட்டு சாப்பிட்லாம். ப்ரான் வந்து ரொம்ப வேக வேண்டியதில்லை, அது ஊறி இருக்கிறதுனால நல்லா சீக்கிரம் வெந்துடும். நல்லா செவந்தோன்னே எடுக்க வேண்டியதுதான். எண்ணெயை நல்லா வடிகட்டிட்டு அதுக்கு பிறகு எடுக்கணும்.
மீதி இருக்கிறதையும் போட்டாச்சு. கரெக்டாக வடிகட்டிட்டு எடுத்துடணும். ஏன்னா அதில் பூண்டு இதெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நல்லா வாசனையாக நல்லா இருக்குது. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கு. நல்லா பெப்பரோட காரம் ரொம்ப அதிகம் இல்லாமல் இப்படி கூட ப்ரானில் செய்யலாமான்னு கேட்பீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கு. இதை வந்து டொமேட்டோ சாஸில் தொட்டு அப்படி சாப்பிட்ணும். அப்படி சாப்பிட்டா தான் அருமையாக இருக்கும்.